Hi friends, welcome to Nadhi vlog.
hi. இன்றைக்கி வந்து ஊரில் தோட்டத்துக்கு போயிருந்தேன், வில்லேஜில்.
இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து, அதாவது ஒன் மா ஒன் டு ஒன் மந்த் இருக்கும், அது ஒரு மாதம் கழித்து பக்கத்தில் எங்களுடைய சொந்த ஊர் நேட்டிவ் பிளேஸ் வில்லேஜ் அது, அங்கே போயிருந்தோம்.
ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க, என்னன்னு தெரியல எனக்கு. இந்த கனகாமரம் செடி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது செடி,
அங்கே தான் வந்து நிலம்லாம் இருக்குது.
நல்லா இவ்வளோ அகலத்துக்கு அள்ளிட்டு இருந்ததுங்க.
அதை வந்து அம்மா அப்பா பார்த்துக்கிறாங்க.
இது ஒன்றுமே இல்லாமல் காஞ்சி போயிருக்கு. என்ன தான் ஆச்சுன்னு எனக்கே தெரியல.
அவர் மட்டும் ஹஸ்பண்ட் மட்டும் அப்பப்போ போயிட்டு வருவார்.
நல்ல மழை டைம் தான் பாருங்களேன் எப்படி இருக்குது.
நான் வந்து எனக்கு தேவையானது
ரொம்ப இதுனான்னு தெரியல, எதுக்காக தான் அப்படி ஆச்சுன்னு தெரியல.
நமக்கு தேவையான பூச்செடிங்க மட்டும் வச்சுருக்கேன் நான்.
ஃபுல்லாக இந்த கோவக்காய் சொல்லுவாங்களா, கோவக்காய் செடி இருக்கு இல்லையா, சமைக்கிறது கிடையாது, சமைக்கிற கோவக்காய் இல்லை, அது ஃபுல்லாக அள்ளிட்டு இருக்குது.
நாங்கள் அதை பார்க்கறதுக்காக போயிருந்தேங்க. நான் வந்து ஒரு மூணு ரெண்டு வருஷம் ஆயிருக்கும் இந்த செடி வச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கும்.
அதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன்.
ரொம்ப ஆசை ஆசையாக வச்சுங்க அந்த கனகாமரம்.
நல்லா இவ்வளோ அகலத்துக்கு இருக்குங்க செடி இது.
மனசே அப்படியே இதுவாகிடுச்சு எனக்கு, அந்த உடஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ தான் எப்படி ஆச்சுன்னு தெரியல.
இது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருந்த செடி அது.
இது நமக்கு ஃபுல்லாகவே காஞ்சி போயிருக்கு.
அது எதுக்காக அந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல, ஃபுல்லாகவே காஞ்சி போச்சு பாதி செடிக்கு மேலே.
நல்லா இருக்கு பாருங்க, பூவெல்லாம் நல்லா எப்படி பார்த்தாலும் ஒரு முழம் பூக்கு மேலே வருங்க.
என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியாமல் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டேன் நான் அந்த செடி பார்க்கும்போதே.
அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே செடி.
ஏன்னா ஆசை ஆசையாக வளர்த்தேன் நான் அதை.
திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ரெண்டு செடி வச்சேன், ஒரு செடி அப்போவே வந்து செத்து போச்சு அது.
அடுத்தது பப்பாளி காமிச்சேன் இல்லைங்களா நான்,
இந்த செடியும் வந்து இப்போ பாதியில் இந்த மாதிரி இருக்குது.
பப்பாளி உங்களுக்கு அதுதான் அது
அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி என்ன பண்ணுறது, கொஞ்சம் அப்படியே பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன்.
வீடியோவில் போட்டிருப்பேன், அத்தை எடுத்துகிட்டு இருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்தது அதுதான் அந்த பப்பாளி தான் இது.
விட்டுட்டு பப்பாளி இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இந்த பச்சை காயாக இருந்தால் கூட்டு செய்வாங்க பப்பாளியில்.
இந்த பப்பாளி மரம் இது வந்து ரெட் கலர், இது
சரி அதனால் ஒரு காய் பறிச்சுட்டு வருவோம், இந்த ஒரு பெரிய காய் இருக்கு இல்லைங்களா, அதை பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான்.
ஆரஞ்சு கலரில் வரும் இல்லைங்களா, அந்த பழம் கிடையாது, ரெட் கலர் இது. இதுதான். அடுத்தது கொய்யா செடிங்க. கொய்யா இப்போ தான் வந்துட்டுருக்குங்க இது.
கூட்டு வை கூட்டு வைக்கலாம் அப்படின்னுட்டு. இது வந்து கொய்யா வந்து ஒரு மூணு செடி இருக்குங்க கொய்யா செடி.
நல்லாயிருக்கா? நம்ம வீட்டு தோட்டத்துக்கு கொய்யா இது.
அது நான் நான் எதுவும் நடலைங்க, அதுவாக சாப்பிட்டுட்டு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அதில் வந்தது தான் அது.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த கொய்யா இன்னும் மரம், அந்த மரத்தில் அது இன்னும் காய் வ பிடிக்கல, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
பக்கத்தில் பக்கத்து நிலத்துல இருக்குது. அதுலேருந்து இந்த குருவிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுற அந்த விதை மூலியமாக வந்தது.
இதில் வந்து காய் பிடிச்சிருக்கு,
ஒரு மூணு செடி இருக்குது. ஒரு செடி மட்டும் நட்டிருக்கோம் நாங்கள்.
ஒரு காய் தான் இருக்குது இதில்.
அது வந்து ஹைப்ரிட் செடின்னு சொல்லுவாங்கள்ல, சின்னதாக இருக்கும்போதே காய் வர்றது அந்த செடி. அதில் மட்டும் அப் ஆல்ரெடி ரெண்டு மூணு காய் ப பழுத்துச்சு, சாப்பிட்டாச்சு.
அடுத்தது இந்த வெத்தலை கிழங்கு சொன்னேன் இல்லையா,
இது வந்து இப்போ தான் காய் வைக்குது.
வெத்தலை கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நோண்டினாங்க பார்த்தீங்களா, இதுதாங்க.
இது நாட்டு கொய்யா. இது இது வந்து தோட்டத்தில் இருக்கிற முல்லை செடிங்க.
இதில் தான் நோண்டினது. அவ்வளோ பெரிய கிழங்கு நோண்டினாங்க இல்லையா, பாதி எடுத்துட்டு பாதி விட்டுட்டாங்க.
இன்னும் ட்ரிம் பண்ணி விடலை, நெக்ஸ்ட் மந்த் தான் ட்ரிம் பண்ணுவாங்க. இது வந்து மரவள்ளி கிழங்கு செடிங்க. லாஸ்ட் வீடியோவில் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், நல்லா பெருசாக இருக்கும், ஃபைவ் கேஜி கிட்ட இருந்தது அந்த ஒரு கிழங்கு மட்டுமே.
இந்த இடத்துல தான் பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாங்க, மீதி பாதி அப்படியே விட்டுட்டாங்க, வேண்டாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த கிழங்கு ஒரு கிழங்கு மட்டும் எடுத்துகிட்டு போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் அப்படியே வச்சு மண் போட்டு மூடி விட்டுட்டாங்க.
இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுதான் இந்த மரவள்ளி கிழங்கு தான்.
இதுதான் வளர்ந்துட்டுருக்கு.
அந்த இந்த செடியில் எடுத்தது தான் அவ்வளோ பெரிய கிழங்கு அது.
சரி நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு. அந்த மரவள்ளி கிழங்கு இங்கே போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் அது வந்து அப்படியே அழுத்திடுச்சு.
அடுத்தது வந்து வெத்தலை வெள்ளிக்கிழங்கு. அது என்னன்னு தெரியல, எங்கள் மண்ணுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குதுங்க. இன்னொருத்தவங்க எங்கள் ஊர்லேயே இன்னொருத்தவங்க வச்சுருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக கிழங்கு ஊறி இருக்குது.
அவ்வளோவும் ஃப்ரெஷ்ஷாக வரல. கிழங்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
எங்களுக்கு செடியே இது மாதிரி இருக்குது.
ஆனால் கிழங்கு எடுக்கிற ஸ்டேஜ் தான்.
ஆனால் இன்னொன்று வந்து இதுக்கு என்னன்னாக்கா, அந்த மரவள்ளி கிழங்கு செடி வந்து இதில் வந்து இது மேலே அழுத்திருச்சுங்க.
நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கிழங்கு எடுக்கலாம். எடுக்கிற ஸ்டேஜ் தான் அது. அது கிழங்கு எப்படி வரும்னு தெரியல, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் மரவள்ளி கிழங்கு சூப்பராக இருந்தது இல்லைங்களா அது.
அதனால தான் கொடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரல. ஆனால் நெக்ஸ்ட் மந்த் இதையும் வந்து அதை எடுத்து நோண்டி பார்த்தா தான் தெரியும்.
இது வந்து நம்ம எப்பவும் போல் முல்லை தோட்ட செடி,
இதெல்லாம் வந்து முல்லைப்பூ செடி, ஆஸ் யூஷுவல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற முல்லை செடிங்க இதுங்க. கத்திரிக்காய் செடி கத்திரிக்காய் செடி அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்று இது பண்ணுவோம் நம்ம வீட்டுக்கு தேவையானது மட்டும்.
தென்னஞ்செடி வச்சுருக்கோம். ஆல்ரெடி ஒன்று இருக்குது. பப்பாளி வந்து ஏதோ விழுந்துட்டுருக்குங்க, பழுத்து ரொம்ப பழுத்து விழுந்துட்டுருக்கு.
பப்பாளி வந்து ஒரு பழம் நல்லா பழுத்து போயிருந்துருக்கு மரத்தில், யாரும் பார்க்கவே இல்லை நாங்கள். அது அதுவாக பழுத்து கீழே விழுந்துட்டுருக்கு பப்பாளி மட்டும்.
அதை பாருங்கள், தெரியும் பார்த்தீங்கன்னா. தென்னை மரம் நல்லாயிருக்கு.
தென்னங்கொலை இருக்குது. அது ஹைட்டாக இருக்கிறதுனால கட் பண்ண அறுக்கவே முடியலைங்க.
தென்னை அந்த இளநீர்லாம் மேலே இருக்கு இல்லைங்களா, மேலே இருக்கிறது எடுக்க முடியல.
அதை வந்து அதுவாக விழுந்தாதான் உண்டு அப்படின்ற மாதிரி இருக்குது.
அதுவாக காஞ்சி விழுந்தாதான் உண்டு, நாங்களாம் எடுக்கிறதில்ல.
இது கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையானதை மட்டும் காய்கறிங்க மட்டும் வச்சுக்கிறது.
இது வந்து கத்திரிக்காய் செடி.
அந்த மாதிரி தான்.
நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக எடுக்கிறதில்ல.
நம்ம எதுவும் அவ்வளோவா கடையில் வாங்குறத வாங்கினது இல்லை.
எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு செடி வச்சுருக்கோம்.
எல்லாமே தக்காளி, வெங்காயம், வெள்ளை வெங்காயம் போடுவோம் நாங்கள்.
கத்திரிக்காய், கத்திரி செடி, பாவக்காய், வெண்டைக்காய் எல்லாமே இருக்கும்.
இப்போ தான் போட்டிருக்கோம். அது இன்னும் செடி வரல, அதனால தான் காமிக்கல. வெள்ளை வெங்காயம் போட்டிருக்கோம். நான் இவ்வளோ தாங்க நம்ம தோட்டத்தில் இருக்கிறது.
இன்னொன்று வந்து குச்சி கொய்யா.
எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு செடிக்கு இருக்கும்.
இது வந்து குச்சி கொய்யா செடி.
இதுதான் ஹைப்ரிட் கொய்யான்னு சொன்னது நான்.
இதில் காய் இருக்குது.
அதில் வந்து இவ்வளோ தான் குட்டி செடியாக இருக்குது இல்லைங்களா, அதுலேயே காய் இருக்குது.
இந்த கனகாம்பரம் செடி தாங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதுதான் கனகாம்பரம் செடி தாங்க.
ஏதாச்சும் ஒரு எக்யூப்மெண்ட் சொல்லுங்கள், நானும் யோசிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப மனசே கேட்க மாட்டேங்குது. பார்க்க பார்க்க அப்படியே வேதனையாக இருக்குது அந்த செடி பார்க்கும்போது. பூ கிள்றது கூட மனசு வரலைங்க அந்த செடி பார்க்கும்போது.
ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டேன் நான்.
நம்ம வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபுல்லாக அந்த கொடிங்கள்லாம், அந்த கோவக்காய் கொடி சொல்லுவாங்க இல்லையா, சாப்பிட்ற கோவக்காய் கிடையாது, இன்னொன்று நம்ம ஸ்லேட்லலாம் வச்சு இது பண்ணுவோமே அந்த கோவக்காய், அந்த கொடியெல்லாம் அழுத்தி.
இது வந்து தென்னை மரம், வாழை மரங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி